எவ்வளோ வாங்க போட்டா பிடிக்க?
Vinos hotel Wellawatte.
என்ன பேர்?
Vinos hotel Wellawatta.
Vilas ஹோட்டலா? நான் இப்போ வந்து விலாஸ் ஹோட்டலா விலாஸ் ஹோட்டல் எல்லாத்துக்கும் இப்போ பாபிக்யூ சிக்கன் வா வாங்குறதுக்கு வந்திருக்கேன். நீ சாப்பிட்றது அங்கே வாய்ஃபும் பிள்ளை உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. நான் வந்து இப்போ சாப்பிட்றது இவர் வந்து எனக்கு செஞ்சு காட்டுறேன் வேறு எப்படி செய் அந்த இதை செய்கிறத பாருங்கள். இதில் அதில் ஒனியன் எல்லாம் வெட்டி போடுறேன் பாருங்க. இந்த இதுதான் ஹோட்டலில் பேர், இந்த கிராண்ட் பிலா ஹோட்டல் பிலாவுஸ்.
இவரே இவர் தான் மேனேஜர் கடைக்கு
இதான் இது வெள்ளவத்தில் வேறையா.
பேட்டி எடுக்கிற
இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இதில் சிக்கன்லாம் பொரிச்சு அப்படியே வச்சுருக்கு. இதில் எல்லாம் பாபிக்யூ பண்ணி வச்சுருக்கு. இந்த
අනේ චීස් කොටු ෆුල් එකයි ඩබ්ලිව් එකයි ෆ්ලයිට් ප්ලේට් එක.
எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் போட்டுறீங்களா? நாங்கள் அப்படி சே பண்ணுறோம்.
ஒரே பிளேட் செவன் மாதிரி ஒன்று கொண்டா.
ஓகே,
ஒரே பிளேட்.
ஒரே பிளேட். என்ன சோஸா என்ன இது?
Barbecue sauce, chilli sauce.
ஆ right right. ஆ இந்த மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்கவே. அப்படியே எலுமிச்சை புளி வச்சுக்கணும்.
இதைத்தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன், நானும் மகனும். ஓகே, அங்கே உள்ளுக்குள்ளேருந்து மிச்சத்தை ஓட பண்ணுவோம். ஓகே, நன்றி நன்றி. ஓகே, நன்றி. நான் உள்ளுக்குள்ளேருந்து மிச்சத்தை ஓட பண்ணுறேன். நீ என்ன என்ன ஓட பண்ணியிருக்கிற? என்ன ஓட பண்ணியிருக்கிற? ஆ, கொத்து ரொட்டி. ஆ ரோஷன் ஜஸ்ட் பேர் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு. இருக்கா எப்படி இருக்கு? ஆமாம், நான் அவருக்கு சாப்பிடுவோம்.
அம்மா இந்த மாதிரி இருக்கு. ஆ நீங்க ரெண்டு
பாருங்க இந்த ஹோட்டலில் எவ்வளோ பேர் இருக்காங்க இன்னைக்கு. ஆ, இது சலாட்டுடையா? ஆ, இந்த இதுக்கு ஒரு சலாடு கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. பாப்போம். ம், நல்லா இருக்கு. ஓகே, நான் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு கொண்டு வீடியோ கண்டினியூ. இந்த பாருங்க, கொண்டு வந்து வச்சிருக்கிற கொத்துண்டு பெருசு, எவ்வளோ பெரிய ஒரு கொத்துண்டு. ஒன்றுக்கு கொத்துண்டு பெருசு மூன்று பேருக்கு சேர்த்து கொண்டு வந்து வச்சிருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்றது வந்து ஒரு பெரிய கொத்து, இந்த சிக்கன் பாபக்யூவில் செஞ்ச ஒரு ஒரு ஃப்ரை மாதிரி ஒன்று. இந்த ரெண்டு தான் நான் சாப்பிட்றேன். பாருங்க, இந்த ரெண்டு பேரும் இந்த பெருசாக சாப்பிட முடிக்க வேண்டாம். நான் இந்த இதை மட்டும் சாப்பிட்றேன். ரோஷன் கொஞ்சம் சிக்கன் எடுங்க நீங்கள் இதில். ஆ, ஏன் உங்களுக்கு சிக்கன் வேண்டாம்?
இது சிக்கன்
என்னடா சாப்பிட்டேன். நல்ல சாப்பாடு நல்லா இருந்துச்சு. இந்த கொத்து நல்லா இருந்துச்சு இல்லையா? கொத்து நல்லா இருந்துச்சு தானே?
நல்லா இருந்தது. டூ
ஆனால் என்ன, இது கூடி போச்சு. அதால் ஒரு கொஞ்சத்தை சாப்பிடாம இருந்தேன்னா இப்போ நான் வந்து பிரேக் அடிக்கிறேன். இங்கே வட்டியில் சாப்பிட்றா காட்டுறா இருக்கா வட்டியில் பற்றி இந்த முடிச்சிட்டேன் ஆல்ரெடியே. இப்போ நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் மூவாயிரத்து ஐநூறுரூவா அப்படி வந்துருக்கு. நாங்கள் இப்போ எங்கள் ஹோட்டலுக்கு போக போகிறோம். நடந்தான் போக போகிறோம், நடந்து செலவில் வேர்க்குது நல்லா என்ன சரியா வேர்க்குது. நாங்கள் இப்போ எங்களோட ஹோட்டல் இனி அடுத்த நாளைக்கு மண்டே ஐடிஎஃப்க்கு போகணும். நாளை ஆண்டு வீடியோவை நாளைக்கு பார்ப்போம். ஓகே, இவ்வளோ தான் வீடியோ. பாய். நாங்கள் சாப்பிட்டு வலிக்கிட்டுக்கிறோம் இப்போ. ஆ ஆ இந்த கோழியோ கோழி இருக்குது பாத்தியா?
கோழி இருக்கு.
ஆ, உயிரோடு இருக்குது, உட்காந்துருக்கு பாத்தியா? எங்கள் இதால் அதெல்லாம் அந்த தியேட்டர் வந்து இந்தியன் டூ படம் ஓடுது பார்த்து. அது வந்து இந்தியன் டூ காசு கொடுத்து பார்க்குறோட வார போயிட்டு. ஓகே, போயிட்டு வா.
இதில் இருந்து யாரும் சாப்பிட்றாங்க. நைட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு வெள்ளவத்தை. இது ஏதோ உமீஸ் கிச்சனுன்ற ஒரு பிளேஸ் உண்டு. அந்த அந்த பேக்கரியில் எவ்வளோ சனம் நிற்கிது என்ன?
ஆனா இங்க பான் தான் கிடக்குது. பானும் ஃப்ரைட் ரைஸும்.
என்ன தெரியல, சீப்பாகுமாங்க அதான் வராங்க. இங்கே என்னது ரொட்டி கிடையாது. ஆ, இவர் ரொட்டி செஞ்சு விற்கிறார். கிழங்கு ரொட்டியா? இருக்கா?